எம்பி தேர்தலில் வந்து இருபது சதவீதம் ஆண்கள், இருபது சதவீதம் பெண்கள், அதாவது இருபது சீட்டு ஆண்கள், இருபது சீட்டு பெண்கள் கரெக்டாக பிரிச்சிருக்காரு. எப்போதுமே அந்த சீட்டு பிரிக்கிறதுல வந்து ஐம்பது ஐம்பது கரெக்டாக அந்த பங்கு இருக்குது. அது ஏன் எதனால் தொடர்ந்து Seeman அவர்கள் பண்ணிகிட்டே வர்றாரு?
அவர் தொடர்ந்து நின்னாங்கன்னா உமன் ஓட் பேங்க் தனக்கு சாதகமாக வரும்னு நம்புறாரு. ஆணுக்கு பெண் சமங்கிறத ஆணும் பெண்ணும் சமம்னு தான் சொல்கிறாரு. முதல்ல இருபது பெண்களை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அடுத்தால வந்து மேல் கேண்டிடேட்ஸை போடுறாரு. இப்போவே வந்து மத்திய சென்னை ஃபீமேல் கேண்டிடேட்டு, தென் Chennai female female candidate, Kanyakumari, Tirunelveli அஞ்சு, ப்ளஸ் தென்காசியில் மட்டும் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியனுக்கு மகா, என்னோட கிளைண்ட்டு பசுபதி பாண்டியன், அவர் குண்டாஸ் ஆக்டெல்லாம் அவர் போடும்போது நான் நீதிமன்றத்திலே பெரிய தகராறு பண்ணி குண்டாஸ் ஆக்டை அவருக்கு உடைச்சி கொடுத்தேன். அவரோட டாக்டர் சகோதரர் பசுபதி பாண்டியனோட டாக்டர் சந்தனப்பிரியா தென்காசியில் இருப்பாங்கன்னு இருந்தது. இப்போ தென்காசியில் மட்டும் ஒரு டாக்டர் மேல் கேண்டிடேட்டை போட்டிருக்கிறாரு. மற்ற இடங்கள்லாம் நாலு கேண்டிடேட்டு பெண்களை தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார்.